வணக்கம் மக்களே, நடிகை கௌசல்யாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் 90ஸ்களில் ரசிகர்களின் மனதை கொள்ளடிக்கிற ஒரு ஃபேவரட் நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை கௌசல்யா. 1997இல் நடிகர் முரளியுடன் காலமெல்லாம் காதல் வாழ்கன்ற படத்தில் ஹீரோயினாக நடித்ததன் மூலமாக நம்ம தமிழ் திரையுலகுக்கு கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படத்திலேயே அசத்தலான நடிப்பை காமிச்சு எல்லார்கிட்டையும் நல்ல பேரையும் வாங்கிட்டாங்க. அதனால் அடுத்தடுத்து நேருக்கு நேர், பிரியமுடன், சொல்லாமலே, பூவிழின்னு நிறைய படங்கள் நடித்தாங்க. காலமெல்லாம் காதல் வாழ்கன்ற படத்தோட வெற்றியால் தான் ஹாலிவுட்லேயும் ரொம்ப பிரபலமாயிட்டாங்க. இதுக்கப்புறமா விஜய், பிரபுதேவா, கார்த்திக் பிரபுன்னு பல முன்னணி நடிகர்களும் ஜோடி போட்டு நடித்தாங்க. நடிகை கௌசல்யான்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகம் வருது பாட்டு தான். நிறைய சூப்பர் ஹிட் பாடல்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களோட முதல் படமான காலமெல்லாம் காதல் வாழ்கின்ற படத்தில் ஒரு மணி அடித்தால் கண்ணை உன் ஞாபகன்ற பாட்டு இன்றைக்குமே சூப்பர் ஹிட்னு சொல்லலாம். நிறைய வெற்றி படங்களை நடித்த நடிகை கௌசல்யா ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறமா தமிழ் திரையுலகத்தில் தலை காட்டவே இல்லை. இந்த நிலையில் நடிகை ராதாவோட மகள் கார்த்திகா நாயரோட திருமணம் கேரளா மாநிலத்தில் இருக்க திருவனந்தபுரத்தில் நடந்துச்சு. அதில் பல முன்னணி நடிகர் நடிகைகளும் கலந்துக்கிட்டாங்க. இதில் நடிகை கௌசல்யாவும் கலந்துக்கிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.